கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு தியானிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயர் புஸ்தகம் நாலாவது அதிகாரம். இந்த இருபத்தி ஆறாவது நாள் அதிகாலை ஜெபத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த அதிகாரத்தை தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஒவ்வொரு வசனமாக நாம் மாறி மாறி வாசிக்கலாம். ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம்.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசமில்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை.
விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். அவருடைய கிரியைகள் உலகத் தோற்றம் முதல் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார்.
மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று ஏழாம் நாளை குறித்து ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறார்.
அன்றியும் அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று என்றும் அந்த இடத்திலே தானே சொல்லியிருக்கிறார்.
ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாய் இருக்கிறபடியினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடியினாலும்,
இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வெகு காலத்திற்கு பின்பு தாவீதின் சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறபடி இன்று என்று சொல்வதனாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார்.
யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்குட்படுத்தி இருந்தால் பின்பு அவர்கள் வேறொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டாரே.
ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது.
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்திருந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையா இருக்க கடவோம்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம்.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
ஆதலால் நாம்
நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அதிகாரத்தினுடைய மைய கருத்து, கீவேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராவது வசனத்துல ஆகையால். இப்போ ஆகையால் என்ன அர்த்தம்? மேலே வந்து நிறைய விளக்கம் சொல்லியாச்சு, நிறைய உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அப்போ அது கன்க்ளூஷனுக்கு வராரு, ஒரு முடிவுக்கு வராரு. ஆகையால் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அந்த திருஷ்டாந்தத்தின்படி, எந்த திருஷ்டாந்தம்? இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமையினாலே கானானை சுதந்திரிக்க முடியல, வனாந்தரத்திலே அவர்களை அழித்து போட்டார். அப்போ அதுதான் வந்து சப்ஜெக்ட், அதான் மேலே ஃபுல்லா சொல்லிட்டு வர்றார். அப்போ அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இளைப்பாறுதலில் நித்திய ஜீவனுக்குள்ளாக சொர்க்கத்துக்குள்ளாக போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்கணும். அப்போ அவங்களோட அவங்க செஞ்சிட்டது நமக்கு பாடம். அந்த பாடத்தினால் நம்ம என்ன பண்றோம்? கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறார். சரி, நாம் இன்னைக்கு தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய வேத வசனம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. பதினாறு கடைசி வசனம்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம்.
ஆ ம் ஆ ம் சரி, இப்போ நமக்கு சகாயம், சகாயம்னா என்ன? நிறைய பேருக்கு பேர் வைப்பாங்க, சகாயம் அப்படின்னு பேர் வைப்பாங்க. அதில் தேவ சகாயம் அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஐஏஎஸ் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, சகாயம்னு ஒருத்தர் இருக்கிறார். அப்போ சகாயம் அப்படின்னா என்ன? ஹெல்ப், உதவி. சரியா? அப்போ உதவி யாரு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் உதவி செய்யலாம். ஆனால் அதிகாரத்தில் இருக்கிறவங்க செய்கிற உதவி தான் பெருசு. இப்போ வந்து ஒரு மினிஸ்டர்கிட்ட, ஒரு எம்எல்ஏட்ட போய் நம்ம மனு கொடுக்குறோம். மனு கொடுத்தா அவங்க அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய உதவி வந்து பெருசாக இருக்கும், ஒரு நிரந்தரமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு நம்முடைய வாழ்க்கை ஆதாரத்திற்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ சகாயம் செய்யக்கூடிய அந்த கிருபை. அப்போ அந்த மினிஸ்டர்கிட்டையோ அந்த ஐஏஎஸ் கலெக்டர்கிட்டையோ இல்லை பெரிய ஒரு மந்திரிகிட்டையோ போய் நாம் நெருங்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? தைரியம். புரியுதா உங்களுக்கு? டக்குன்னு போயிட முடியாது. நிறைய பேரை நம்ம கிராஸ் பண்ணி போகணும். பிஏவுக்கு நாலு சல்யூட் அடிக்கணும், பியூனுக்கு வந்து நம்ம நாலு சல்யூட் அடிக்கணும், அவர் முகத்தில் படுற மாதிரி நாம் நிற்கணும். அப்படி பாருங்க, நிறைய யுக்திகளை நாம் என்ன பண்ணணும், கடைப்பிடிச்சாதான் அந்த அந்த அதிகாரியை, அந்த பெரிய துறையில் இருக்கிறவர் போய் நம்ம சந்திக்க முடியும். இப்போ அதே மாதிரி தான் பிதாவாகிய தேவன். அவரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமானவர். அவர் வந்து பயங்கர டெரர் பீஸ். அவரை வந்து நம்ம நெருங்க முடியாது. அந்த தைரியமா அவர் என்ன பண்ண முடியாது, நெருங்க முடியாது. அவர்கிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அவர்கிட்ட இருந்து ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளுதுன்னா ரொம்ப அரிதான காரியம். ஏன்னா அவர் வந்து பயங்கர எரிச்சல் உள்ள தேவனா இருக்கிறார். அப்படியே பஸ்பமாக்கிறார், பக்கத்துல யாரும் அவரை பார்க்க முடியாது. அப்ப எப்படி அவர்கிட்ட இருந்து அந்த நன்மையை ரிசீவ் பண்றது அப்படின்னு தான் நமக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு. இந்த வாசிங்க, லேவியராகமத்தின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். லேவியராகமம் பதினாறு ரெண்டு.
கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன்.
ஆ ஆ ஆ
ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வரவேண்டாம் என்று அவனுக்கு சொல்.
ம் ஆ ஆ ஆ சகல வேலையிலும் வர வேண்டாம் என்று அவனுக்கு சொல். கிருபாசன தண்டையை தைரியமாய் நெருங்கி சேர கடவோம். அந்த கிருபாசனத்தை நெருங்கிறதுக்கு நாம தைரியமா போலாம் அப்படிங்கிறாரு. அந்த கிருபாசனமாகி அந்த தேவனுடைய சன்னிதானத்திற்கு நாம என்ன பண்ணலாம், தைரியமா போலாம் அப்படின்னு பவுல் சொல்றாரு. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு மோசேட்ட, ஆரோன் எல்லா நேரத்திலும் வரக்கூடாது, எல்லா வேலையும் அவன் கிட்டே சேர வேண்டாம். அப்ப அந்த கிருபாசனம், அதுவும் வந்து ஒரு பேர் கிருபாசனம். நிறைய பேர் பேர் வைப்பாங்க. கிருபா சங்கர் அப்படின்னு ஒருத்தர் பேர் இருக்கு. கிருபாசனபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவரை பாடு துதிக்கும் போது கிருபாசனபதியே அப்படின்னு பாடுவாங்க. அப்ப கிருபாசனம்னா என்ன அர்த்தம்? கிருபையை ஆசனமாக அமைத்து கொண்டவர். ஆசனம்னா சீட். இங்கிலீஷ்ல அழகா இருக்கு கிருபாசனத்துக்கு mercy mercy seat, mercy seat, கிருபையின் ஆசனம். கிருபையை வந்து ஆசனமாக அமைத்து இருக்கக்கூடியவர். அது பாருங்க, அந்த அந்த வார்த்தை எவ்வளோ ஒரு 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 என்ன சொல்றது, உணர்வு பூர்வமா இருக்கு கிருபாசனம். ஆனா பாருங்க ஒரு போயட்டிக்கா இருக்கு. ஆனா அந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டுல ரொம்ப கஷ்டம். அந்த கிருபைக்கு அவர் வந்து சான்ஸே இல்லை, யார்ட்டையும் இரக்கமே அவர் பாராட்டுறதில்லை. அப்படி வந்தான்னா என்ன, அவர் ஆரோன் வந்தான்னா அவன் சாகாதபடிக்கு. இப்போ அவனுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எலையாசரும் அவனுடைய சாரி அந்த நாதாப்பும் அபியும் நாதாப்பும் அபியும் இறந்து போயிருக்கிறாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, எப்போதும் ஆரோன் அந்த கிருபாசனத்தை நெருங்க வேண்டாம் என்று சொல். அப்ப அவனுக்கு என்ன இல்லை, தைரியம் இல்லை. ஆண்டவரும் கொஞ்சம் என்ன பண்றாரு, அவாய்ட் பண்றார். எப்போதும் நீ கிட்டி சேர வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த கிருபாசனத்துல அப்படி என்னதான் இருக்கு, அதை கொஞ்சம் நம்ம தியானிக்கலாம். யாத்திராகமம் இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. யாத்திரா ஆ
அங்கே அங்கே நான் உன்னை சந்திப்பேன்.
ஆ
கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் இரண்டு கேருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளையெல்லாம் உன்னோடே சொல்லுவேன்.
ம் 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 மெயினான பாயிண்ட் என்ன? அங்கே நான் உன்னை சந்திப்பேன். அப்ப தேவன் மோசேயை சந்திக்கக்கூடிய இடம் என்னன்னா கிருபாசனம். கிருபாசனம்ன்றது ஒரு பெட்டி, சாட்சியின் பெட்டி. அதுக்கு மேல வந்து கேருபீன்கள், ரெண்டு கேருபீன்கள் வந்து அந்த ரெக்கையை விரிச்சுக்கிட்டு இருக்கும். அதுதான் அந்த கிருபாசனம்ன்றது இந்த பெட்டி. ஓகேவா? அந்த பெட்டிக்குள்ளதான் அந்த கோல், அந்த கிண்ணி அதெல்லாமே இருக்கும் அதுல. ஸோ அப்போ அந்த சொல்ற அங்கே நான் உன்னை சந்திப்பேன். அப்ப தேவன் சந்திக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கிருபாசனம். வாசிங்க எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எண்பத்தி ஒன்பதாவது வசனம், எயிட்டி நைன். எண்ணாகமம் செவன் எயிட்டி நைன்.
மோசே தேவனோடே பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும்போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்கள் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அங்கே இருந்து அவனோடே பேசுவார்.
ம் பாருங்க, அவர் பேசுகிற இடம் கிருபாசனம் வந்து அங்கே இருந்து அவனோட கூட அவர் பேசுவார். அப்ப கிருபாசனம் தேவன் சந்திக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். கிருபாசனம் தேவன் பேசக்கூடிய ஒரு ஸ்தலம். அல்லேலூயா. ஆனா இந்த இடத்துக்குள்ள யார் போக முடியும்னா மோசே மட்டும்தான் போக முடியும். ஆரோன் வந்து எப்போதும் வர வேண்டாம் அப்படின்னு என்ன பண்ணிட்டார், அவனுக்கு ஒரு ஒரு தள்ளி வச்சுட்டார். நீ ரிஜெக்ட் பண்ணிட்டார், கொஞ்ச நேரம் தான் நீ தள்ளிரு, அவனை எப்போதும் வர வேண்டாம் அப்படின்ட்டார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஸ்தலம் தான் என்னது, கிருபாசனம். அந்த பேருக்கும் அதனுடைய கேரக்டருக்கும் சம்மந்தமே இல்லை, கிருபையே கிடையாது. ஆனா அந்த கிருபை எப்ப வருது அப்படின்னா இயேசு கிறிஸ்து மூலமா தான் வருது. அதை தான் ஆண்டவர் வந்து என்ன பண்றார், அதுக்குன்னு ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அப்ப கிருபையின் வடிவமாகவே ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கொடுத்ததுனால இப்ப பாருங்க, நம்ம இயேசு கிட்ட எப்பனாலும் போகலாம், அப்பா அப்படின்னு போய் நம்ம நிக்கலாம். அப்ப அந்த பிதாவாகிய தேவனுடைய அந்த எரிச்சலின் சுபாவத்திற்கு, அந்த பயங்கரமான அந்த அக்கினி எரிகிற அந்த சுபாவத்திற்கு நடுவே பரிந்து பேசுகிற இயேசுவின் ரத்தம் ஊற்றப்பட்டபடினால, இயேசுவின் ரத்தத்தின் மேல் உண்ட தைரியத்தினால நாம் என்ன பண்ணலாம், தைரியமாக கிருபாசன தண்டை நெருங்கலாம். அதான் பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லி வரேன். இப்ப பாத்தீங்கன்னா யோவான் வந்து இயேசுனுடைய மார்புல படுத்திருக்கிறான். ஒரு பாவியாகிய ஸ்திரீ என்ன பண்றா, இயேசுவை தொட்டு அவர் பாதத்தை கழுவுறா, தண்ணீரில் கழுவுறான், கண்ணீர்ல நினைக்கிறா. எவ்வளவு காரியங்கள் இருக்கு பாருங்க. பர்த்திமை என்ன பண்றான், துணிஞ்சு போகிறான். எல்லாரும் அவனை தடுக்கிறாங்க, இயேசு கிட்ட போகாத, தைரியம் இது கிட்ட நெருங்காத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, அவன் துணிஞ்சு போறான். அப்போ நாம் இயேசு கிட்ட எந்த அளவுக்கு ஒரு துணிவு நாம வச்சிருக்கிறோம், எப்படி நம்ம நெருங்குறோம், என்ன தப்பு பண்ணாலும் நம்ம அவர்கிட்ட போய் நம்ம நெருங்கிறது காரணம் என்னன்னா அவர் கிருபாசனபதி.
உண்மையிலே அவர் தான் கிருபாசனபதி. அவர் பாருங்க, திரளான கிருபையும் மீட்பும் அவரிடத்துல இருக்கிறது. என்ன அவ்வளோ ரத்தம் சிந்தி இருக்கிறார், எல்லா ரத்தத்தையும் சிந்திட்டார். அந்த ரத்தம் எல்லாமே கிருபையினுடைய அடையாளம். அப்ப அவர் நம்ம மேல் வைத்த இரக்கத்தினாலே, தயவினாலே, அன்பினாலே அந்த கிருபையை நாம் என்ன பண்றோம், இன்னைக்கு சம்பாதித்துக் கொள்கிறோம். அந்த எனக்காகத்தானே ஏசப்பா ரத்தம் சிந்தி இருக்கிறார், எனக்காகத்தானே ஜீவனை கொடுத்திருக்கிறார். அப்ப என்னைய மன்னிக்காம, என்னைய ஏற்றுக்கொள்ளாம, என்னை அவர்கிட்ட வரவிடாம அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம். அந்த தைரியத்தினாலதான் நாம் என்ன பண்றோம், கிருபாசன தண்டையை நாம் நெருங்குகிறோம். அல்லேலூயா. வாசிங்க சங்கீத புஸ்தகம் எழுபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஏக்கம், தாகத்தை சங்கீதக்காரன் அந்த இடத்தை சொல்லுகிறான். சங்கீதம் எழுபத்தி ஒன்னு மூணு.
நான் எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும்,
ஆ நான் எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும்,
என்னை இரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே,
என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமா இருக்கிறீர்.
நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர்.
ஏன்னா தாவீதுக்கு பயம், பெட்டியை தொட்டா போதும் அடிச்சு காலி பண்ணிடுறாரு. பெட்டி ஒருத்தன் தொட்டா அந்த ஸ்பாட்லயே காலி. அவன் நல்லதான் செய்ய போறான். ஆனா பாருங்க, அவ்வளவு அவன் லேவியன் கிடையாது. லேவியன் மட்டும்தான் என்ன பண்ணும், பெட்டி எல்லாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன், எல்லாருக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சு. யாராவது டிபார்ட்மெண்ட் மாறி வந்தா உடனே ஸ்பாட், அவ்வளவுதான், ஆள் காலி. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கிறாரு. ஆனா தாவீது பாக்குற, எப்போதும் நான் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும். ஆண்டவரே, இவ்வளவு டெரரா இருக்கிறீங்களே, நான் எப்பனாலுமே உங்ககிட்ட வரணும். அப்ப அந்த எதிர்பார்ப்பு, அந்த தாகம் தாவீது இடத்துல இருக்கிறது. அந்த தாகத்தை எங்க நிறைவேற்றுறாரு அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் தான் நிறைவேற்றுகிறார். ஆஹ் தாவீதின் குமாரன் பாருங்க, அவனுடைய சந்ததியில வந்து தாவீதின் குமாரன் என்ற பெயர் பெற்று அவன் மூலமாகவே அந்த தாகம் நிறைவேறுகிறது. அப்ப எப்போ அந்த வார்த்தையை நீங்க அடிக்கடி படிச்சு பாருங்களேன், எப்போதும் வந்தடையத்தக்க கண்மலையா இரும். ஏன்னா எப்போதும் வர முடியாது. எப்போது வந்தா நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் நமக்கே தெரியாது. நம்ம எந்த நம்ம பாவத்துல இருக்கிறோமா, பரிசுத்தத்துல இருக்கோமா, அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறோமா, எப்பயுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, பரிசோதிச்சு நம்மளால சரி பண்ணிட்டு அவர்கிட்ட போக முடியாது. அதனாலதான் பிரச்சனையே. ஆனா நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்மை சுத்திகரிப்பதற்கு, நம்மை தாங்குவதற்கு, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை பரிந்து பேசி நம்மை கொண்டு செல்வதற்கு அந்த ரத்தம், இயேசுவின் ரத்தம், அந்த கிருபாசனத்துடைய மெய்யான பொருளா இருந்து நம்ம என்ன பண்றது, தைரியமாய் நெருங்கி சேர ஆண்டவன் நமக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. வாசிங்க லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். லூக்கா பதினெட்டு பதிமூணு.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுத்து ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
ஆ ஆ ஆ jesus ஆ ஆ இங்க பாத்தீங்கன்னா அங்க பத்தாம் வசனம் சொல்லுது, ரெண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போனார்கள். யாரு? ஒரு பரிசேயனும் ஒரு ஆயக்காரனும் வீட்டில இருந்து கிளம்பி சர்ச்சில் போய் ஜெபம் பண்றதுக்காக போறாங்க. ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்தை நோக்கி போறாங்க. ஆனா பரிசேயன் பாத்தீங்கன்னா சர் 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 செருப்பை கழட்டி போட்டு என்ன போட்டான், நேரா பலிபீடத்துக்கிட்ட போயிட்டான், சர்ச்சுக்குள்ள போயிட்டான், ஆல்டர்கிட்ட போய் முழங்கால் போட்டு நெடு முழங்கால் போட்டு ஜெபம் பண்றான். இவன் என்ன ஜெபம் பண்றா பாருங்க, தேவனே நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும். என் பக்கத்துல ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க, வெளியில உள்ள கூட வர முடியாம அவனுக்கு பாருங்க, அவனுக்கு தைரியமே இல்லை பாருங்க. நான் வந்துட்டேன், தைரியமா வந்துட்டேன், எவ்வளவு தைரியமா நான் கிருபாசனத்தண்டைக்கு வந்துட்டேன் பாருங்க. நான் எனக்கு அவ்வளவு தைரியம் இருக்கு, நான் நான் பரிசுத்தவான், என் கையில எந்த கரையும் இல்லை, கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தன் மேல் உள்ள பெருமையினால என்ன பண்ண, வெளியில நிக்கிறான் பாருங்க, அந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்க, அடுத்து பாருங்க, வாரத்தில் ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்துலலாம் தசமபாகம் செலுத்துகிறேன் எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணி தன்னுடைய பெருமையை தான் என்ன பண்ணா சொன்னானே ஒழிய தன்னுடைய குறைய சொல்லவே இல்லை. எந்த மனுஷனும் மாயை, நல்லவன் ஒருவனும் இல்லை. அப்போ தன்னுடைய மேன்மையான பகுதியை மட்டும் சொன்னானே ஒழிய கர்த்தருடைய பார்வையில நான் எந்த விதத்துல குறைவா இருக்கிறேன் அதை பலிபீடத்துல வரும்போது தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அல்ல இங்க வரும்போது, இங்க நிற்கும் போது ஆண்டவரை என்னை தகுதிப்படுத்துங்க, என்னை சரிப்படுத்துங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம பயபக்தியோட தான் இந்த இடத்துல ஏறுறோம், நிக்கிறோம். அப்ப நாம் எந்த நிலைமையில இந்த கிருபாசன தண்டையை, இந்த பலிபீடத்தை நெருங்குகிறோம், நாம் தகுதியுள்ளவர்களா அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கிறோம். அவன் பாருங்க எதுவுமே தன்னை குறித்து ஆராய்ந்து பார்க்கவே இல்லை. ஆனா வெளியில நிக்கிறான். உள்ள பாருங்க, அவன் வானத்துக்கு தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல், அவனுக்கு தைரியம் இல்லை. நான்லாம் இந்த சர்ச்சுக்குள்ள வர முடியுமா, நான்லாம் உள்ள வந்து ஜெபம் பண்ண முடியுமா? அப்ப தன்னைத்தான் நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். அப்ப தன்னை நிதானித்து அறிகிறான். ஒரே வார்த்தை தான் சொல்லுங்க, பெரிய லிஸ்டே அடுக்கிறான். அவன் ஒரே வார்த்தை, ஆண்டவரே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். அல்லேலூயா. பாருங்க, வீட்டுக்கு போகும்போது இவனே நீதிமானாக்கப்பட்டவனாக சென்றான். அல்லேலூயா. அப்ப உள்ள வரும்போது அவன் பெரிய கம்பீரமா வந்தான், வெளியே போகும்போது இவன் பாவியாக போகிறான். அவன் பாவியாக வந்தான், இவன் நீதிமானாக போகிறான். அப்ப அந்த கிருபாசனத்தை நமக்கு ஈஸி, ரொம்ப சர்ச்சுக்குள்ள வர்றது ரொம்ப ஈஸி, ஆண்டவர் நெருங்கிறது ரொம்ப ஈஸி. நான் நிறைய சர்ச்சில் பார்த்தீங்கன்னா பலிபீடத்து மேல பெண்களை ஏற்றவே மாட்டாங்க, பெண்களை ஏற்றவே மாட்டாங்க. அது இந்த இடத்துல யாரும் நிற்க விட மாட்டாங்க. கீபோர்டு வாசிக்கிறவங்களாம் கீழே தான் இருக்கணும், இல்லை அவங்களுக்கு தனியாக ஒதுக்கிடுவாங்க. பலிபீடம் அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமாய் என்ன பண்ணுவாங்க, அதை பாதுகாப்பாங்க. அப்போ நம்ம நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆட விடுறோம், எல்லாம் பண்ணுறோம், வைக்கிறோம். அப்போ அது பெயர் அளவில் இல்லை, இருதயத்தின் அளவில் இருக்கு. இது வந்து இது என்னன்னா, நம்ம வந்து ஒரு பெயர் அளவில் நம்ம பார்க்கல, இருதயத்தின் அளவுல தான். இப்ப சண்டே கிளாஸ் பிள்ளைங்க ஏறுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இது வந்து ஒரு ஸ்டேஜா தான் பார்க்குறோம். அப்ப அந்த சூழல் ஆராதனை, ஜெபம், உபவாசம் அப்படி இந்த ஆராதனைக்குரிய நேரமாக வரும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? அது ஒரு பயபக்தியா பார்த்துக்கொள்வோம். அப்ப என்ன காரணம் அப்படின்னா இருதயத்தின் மூலமாய் தான் அது பரிசுத்தமாகும். அல்லேலூயா. அப்ப அவன் பாவியாகி என்மேல் கிருபையா இரும் அப்படின்னு சொன்னா பாருங்க, அவன் இருதயத்தவே ஆண்டவர் பலிபீடமாக்கிட்டார். அல்லேலூயா. நான் உன் இருதயத்துல வந்துடுறேன், நீ உன்னை தாழ்த்திட்ட இல்ல, நீ உன்னை வந்து பாவின்னு ஒத்துக்கிட்டதுனால நான் உன் இருதயத்தையே பலிபீடமாக்கி உன்னுடைய இருதயத்தை கிருபாசனமாக மாற்றி அதன் மேல் வீற்றிருந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. அதான் எப்ப நீங்க உங்களை தாழ்த்தி, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். எப்படி? கிருபாசனமாகவே உயர்த்தப்படுகிறான். அந்த கிருபாசனபதியாகிய தேவனே அவனுடைய இருதயத்திலே கிருபாசனத்தை அமைத்து அந்த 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 இருதயத்திலே அமர்ந்து ஆளுகை செய்யக்கூடிய ஒரு ராஜரீகம் பண்ணக்கூடிய தேவனாக மாறிவிடுகிறார். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய இருதயத்தை கிருபாசனமாக மாற்ற, அந்த கிருபாசனத்தை சிங்காசனமாக அமைத்து கொடுத்து ஆண்டவராகிய கிறிஸ்து நம்முடைய இருதயத்திலே ஆமென் வீற்றிருந்து அவர் ஆளுகை செய்ய நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம்.